அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்டோபர் மாதம் 6ஆம் தேதிக்கு பிறகு நவ கிரகங்களில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றத்தின் காரணமாக மீன ராசிகளை பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுக்கு இந்த காலம் சாதகமாக இருக்குமா அல்லது சாதகமற்ற விளைவுகளை ஏற்படுத்த போகிறதா அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அக்டோபர் மாதம் 6ஆம் தேதிக்கு பிறகு நிகழக்கூடிய கிரக மாற்றம் தங்களுக்கு யோகமான காலகட்டத்தை கொடுக்கவிருக்கிறது அப்படின்னு நான் சொல்லணும். சில நேரங்களில் அலைச்சலும் உழைப்பும் அதிகரித்தாலும் தங்களுடைய வாழ்க்கையில அது ஒரு முன்னேற்றத்தையும் தரும். செல்லக்கூடிய விஷயங்கள் தங்களுக்கு வெற்றியாக அமையப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே நேரம் மறைந்திருந்து தங்களுடைய செல்வாக்கு வெளிப்பட ஆரம்பிக்கும். உடல்நிலையில முன்னேற்றம் உண்டாகலாம். அதே நேரம் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் தங்களுக்கு கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு அதிகபட்சமாகவே இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். வேலையில் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே ஒரு முடிவுக்கு வந்துடுங்க. வியாபாரம் தொழில் முன்னேற்றம் அடைய பெறுவீங்க. வேலைக்காக முயற்சித்து வந்தவர்களுக்கு எதிர்பார்த்த வேலை கிடைக்க பெறுவீங்க. விரைய செலவுகள் கட்டுப்படும். அதே நேரம் இந்த காலகட்டத்தில் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் 9, 11வது இடங்களுடன் தங்களுடைய ராசியையும் பார்க்கறதுனால இதுவரைக்கும் தங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் விலக ஆரம்பிக்கும். செல்வாக்கு படிப்படியாக உயரலாம். அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த பொறுப்பு பதவி கிடைக்க பெறுவீங்க. பெரிய மனிதர்கள் தொடர்பும் தெய்வ அருளும் உண்டாகலாம். எதிர்பார்த்த பணம் வந்து சேரும். வியாபாரத்துல லாபம் அதிகரிக்க செய்யும். சேமிப்பு உயரும். நீண்ட நாள் கனவு நினைவாகும். மாணவர்களுக்கு படிப்புல அக்கறை கூடுங்க. திருமண வயதினருக்கு வரன் வரும். சொத்து சேர்க்கை ஏற்படலாம். சிலருக்கு திடீர் இடமாற்றங்களும் உண்டாகலாம். வசிக்கக்கூட ஊரை விட்டுட்டு வெளியூர் செல்லக்கூடிய நிலையும் சிலருக்கு ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. விவசாயிகள் முன்னேற்றத்தை காண்பாங்க. உழைப்பாளர்களுக்கு முயற்சிக்கு ஏற்ற லாபமும் கிடைக்கப்பெறுவீங்க. வாழ்க்கையின் மீது ஆர்வம் அதிகரிக்கவும் செய்யலாம். அதே நேரம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தங்களுடைய வார்த்தைக்கு மதிப்புகள் உண்டாக பெறுவீங்க. புதிய இடம் வீடு வாங்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியாகும். கலைஞர்கள் வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் கிடைக்கப்பெறும். வியாபார வளர்ச்சிக்காக வீடு கட்டுவதற்காக கேட்டிருந்த பணம் கிடைக்கும். புதிய வாகனம் பொன் பொருள் சேரும். அதே நேரம் உடல் பாதிப்புகளை இந்த காலம் அதிகரிக்க செய்யும். அப்படிங்கிறதுனால உடல் ஆரோக்கிய விஷயங்கள்ல சற்று கூடுதல் கவனமாக இருப்பது அவசியம். எதிர்ப்பு, போட்டி, பிரச்சனை என்றிருந்த நிலை சிறிது சிறிதாக மாற ஆரம்பிச்சிடுங்க. நீண்ட நாள் வழக்கு தங்களுக்கு சாதகமாக முடியவும் வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது. அதே சமயம் மறைந்திருந்த தங்களுடைய செல்வாக்கு வெளிச்சத்திற்கு வரும், எதிர்பார்ப்புகள் நிறைவேறவும் ஆரம்பிச்சிடும். இந்த நேரத்துல தங்களுக்கு பணம், புகழ், பதவி தங்களை தேடி வர வாய்ப்புகள் இருக்கிறது. பணியாளர்களுக்கு ஏற்பட்ட தொந்தரவு நீங்க பெறுவீங்க. நினைத்த காரியத்தை செய்து முடிப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. இருப்பினும் நிதானம், எச்சரிக்கையாகவும் செயல்பட்டு வந்தீங்க அப்படின்னா அனைத்துமே தங்களுக்கு வெற்றியாக முடியவும் உங்களுக்கு ஏற்றவாறு சாதித்து கொள்ளவும் தங்களால முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரம் போட்டியாளர்களின் மறைமுக எதிர்ப்புகளை முறியடிப்பீங்க. பங்குதாரர்களுடன் இணக்கமான சூழ்நிலை உருவாகலாம். வியாபாரத்தை விரிவுபடுத்தவோ அல்லது புதிய முதலீடு செய்வதையோ கண்டிப்பாக தவிர்த்து கொள்ளுங்க. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு மகிழ்ச்சி தரும் காலகட்டமாகவே இருக்கும். குடும்பத்துல தங்களுடைய ஆலோசனைகள் மற்றவர்களால் ஏற்றுக்கொள்ளப்படும். உறவினர்களும் தங்களுக்கு உதவியாகவே இருப்பாங்க. அக்கம் பக்கத்துல இருப்பவர்களால அனுகூலங்கள் உண்டாகலாம். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்க பெறுங்க. அதே சமயம் பொருளாதார வசதி திருப்தி தருவதாகவே இருக்கும். எதிரிகள் பணிந்து போவாங்க. ஆடை ஆபரணங்கள் சேர வாய்ப்புகள் இருக்கு. சிலருக்கு புதிய வாகனம் வாங்கக்கூடிய யோகமும் இருக்கு. வசதி வாய்ப்புகளுக்கு குறைவு இருக்காது. ஆனா உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும். தங்களுக்கு ஏற்பட்டிருந்த அவ்வப்பெயர் விலகும். குடும்பத்துல மனைவி மற்றும் பெரியவர்களின் ஆலோசனையை கேட்டு செயல்படுவது நல்லது. பிள்ளைகளால தர்ம சங்கடமான நிலைமைகளை சமாளிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கலாம். தந்தை வழியில எதிர்பார்த்த காரியங்கள் முடியறதுல இழுபறியான நிலை காணப்படவும் செய்யலாம். அதே போல சிலருக்கு நீண்ட நாட்களாக சாதிக்க முடியாம இருந்த நண்பர்களை சந்தித்து அவர்கள் மூலமா சில விஷயங்களை சாதிக்க செய்வீங்க அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம நீங்க திடீர் செலவுகளால் கையிருப்பு கரையக்கூடும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் திட்டமிட்ட பட்ஜெட் போட்டு செலவுகளை மேற்கொள்ள வேண்டியது அவசியங்க. சிலரை பொறுத்த வரைக்கும் கடன் வாங்கவும் நேரிடலாம். சகோதரர்களுடன் கருத்து வேறுபாடு ஏற்படலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. குடும்பத்துல மகிழ்ச்சி உண்டாகும். நண்பர்களால காரியங்கள்ல அனுகூலங்களும் ஏற்படலாம். உடல் ஆரோக்கியத்துல கவனமாக இருங்க. குடும்பம் தொடர்பான முக்கிய முடிவுகள் எதையும் தற்போதைக்கு எடுக்க வேண்டாம். வாகனத்துல செல்லும்போது கவனமாக இருக்கணும். இரவு நேர பயணங்களை தவிர்த்து கொள்ளுங்க. பூர்வீக சொத்து பிரச்சனையை சற்று பொறுமையுடன் கையாள வேண்டியது அவசியங்க. சகோதரர்களுடன் சிறு சிறு சச்சரவுகள் ஏற்பட்டு நீங்க பெறுவீங்க. வாழ்க்கை துணையால மகிழ்ச்சி உண்டாகும். தங்களுடைய முயற்சிகளுக்கு வாழ்க்கை துணையின் ஒத்துழைப்பு கிடைக்கப்பெறுவீங்க. உத்தியோகஸ்தர்களுக்கு வேலை பளு காரணமா குடும்பத்தை விட்டு பிரிந்திருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். மாணவர்களுக்கு பாடங்களை படிக்கிறதுல முழு மூச்சுடன் ஈடுபடுவீங்க. தங்களது பொருட்களின் மீது கூடுதல் கவனத்தை செலுத்துவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி வீண் வரட்டு கௌரவத்துக்காக சேமிப்புகளை கரைத்து கொள்ள வேண்டாம். கலைத்துறையினர் படைப்பு திறன் வளரும். பொது நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கக்கூடிய அளவுக்கு பிரபலமாவீங்க அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்துல சுபகாரியங்கள் நடக்கும். கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகரிக்கலாம். பிள்ளைகள் தங்கள் சொல்படி நடப்பது மனதுக்கு திருப்தி தருங்க. உறவினர்கள் நண்பர்கள் மூலமாக நன்மையும் ஏற்படலாம். பெண்களுக்கு பணவரத்து எதிர்பார்த்தபடி இருக்கும். எடுத்த காரியங்கள்ல சாதகமான பலன்கள் கிடைக்கப் பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள் சாதகமாகவே நடந்து முடியும். வியாபார போட்டிகள் குறையும். பழைய பாக்கிகள் வசூலாகும். தொழில் விரிவாக்கத்திற்கு தேவையான பண உதவிகள் கிடைக்கப் பெறுவீங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்க மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கப் பெறுவாங்க. பணி நிமித்தமா வெளிநாடு செல்ல வேண்டியும் இருக்க பெறலாம். அதே மாதிரி எத்தனை தடை வந்தாலும் எடுத்த காரியத்தை செய்து முடிக்கிறதுல பின்வாங்கவே மாட்டீங்க. எல்லா வகையிலையுமே நல்லதே நடக்குங்க. அனுகூலமான பலன்களும் கிடைக்க பெறுவீங்க. பணவரத்து அதிகரிக்கலாம். எதிர்ப்புகளும் விலக செய்யும். நண்பர்கள் மூலமா உதவிகளும் கிடைக்க பெறுவீங்க. விரும்பிய காரியங்களை செய்து சாதகமான பலன்களை எடுப்பீங்க. புதிய நபர்களின் அறிமுகமும் இருக்கும். தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள் சாதகமாக நடந்து முடியும். வியாபார போட்டிகள் குறையும். பழைய பாக்கிகள் வசூலாகும். தொழில் விரிவாக்கத்திற்கு தேவையான பண உதவிகள் கிடைக்க பெறுவீங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்க மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்க பெறுவாங்க. பணி நிமித்தமா வெளிநாடு செல்ல வேண்டியதாகவும் இருக்கலாம். குடும்பத்துல சுபகாரியங்கள் நடக்கும். கணவன் மனைவிக்கு இடையே அன்பு அதிகரிக்கும். பிள்ளைகள் தங்கள் சொல்படி நடப்பது மனதுக்கு திருப்தி தர வகையில இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தினருடன் ஆன்மீக பயணம் செல்லும் நிலையும் உருவாகும். மற்றவர்கள் ஆலோசனை கேட்டு தங்களை நாடி வருவாங்க. உங்களுடைய குடும்பத்தை விட்டு பிரிந்து சென்றவங்க மீண்டும் வந்து சேருவாங்க. பெண்களுக்கு எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். கூடுதல் கவனத்துடன் செய்யக்கூடிய காரியங்கள் சாதகமான பலன்களையும் தரும். அதே போல மாணவர்களுக்கு மிகவும் கவனமாக பாடங்களை படிக்கிறது முன்னேற்றத்திற்கு உதவும். அதே சமயம் இந்த காலகட்டம் நீங்க விரும்பியது கிடைக்க கூடுதல் முயற்சிகள் தேவைப்படும். அதே நேரம் பார்த்தீங்கன்னா பணவரத்து ஓரளவுக்கு கணிசமாக உயரவும் ஆரம்பிக்கலாம். பயணங்கள் மூலமாக லாபம் கிடைக்க பெறுவீங்க. புதிய நபர்கள் நட்பு உண்டாகும். வாகனம் மூலமாக லாபங்களும் அதிகரிக்க செய்யலாம். அரசாங்க தொடர்பான காரியங்கள்ல சாதகமான பலன்கள் கிடைக்க பெறுவீங்க. பல விதத்திலையும் புகழ் அதிகரிக்கவும் செய்யலாம். மற்றவர்கள் பிரச்சனைகள்ல வாதாடி வெற்றி பெறுவீங்க. தொழில் வியாபாரத்துல இருந்த போட்டிகள் விலக ஆரம்பிக்கும். பழைய பாக்கிகள் வசூலாகும். வியாபார விரிவாக்கம் செய்ய தேவையான பண உதவியும் கிடைக்க பெறுவீங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு நிலுவையில இருந்த பணம் வந்து சேரும். மேலதிகாரிகள் உதவி கிடைக்க பெறுவீங்க. சக ஊழியர் மத்தியில இருந்த எதிர்ப்புகள் விலக ஆரம்பிக்கும்.
குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவுங்க. உறவினர்கள் வருகை இருக்கும். திருமணம் போன்ற சுபகாரியம் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். நிலம் வீடு மூலமாக லாபம் கிடைக்கப்பெறுவீங்க. கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். சுவையான உணவு கிடைக்கும். மனோபலம் அதிகரிக்க செய்யும் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு விதங்களில் பார்க்கும் பொழுது நீங்கள் எதிர்பார்த்த நற்பலன்கள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கப்பெறுங்கிறதுங்க. எண்ணங்கள் உங்களுக்கு அதிகரிக்க செய்வதோடு எண்ணங்கள் ஈடேறவும் வாய்ப்புகள் இருக்கு. இவை தங்களினுடைய இனிமையான பேச்சின் மூலமாக கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். சுப பலன்கள் உருவாக செய்யும். எதிர்பார்த்த உதவிகளும் கிடைக்கும். ஆனாலும் எதிலையுமே கூடுதல் கவனத்துடன் செயல்படுறது நல்லது. தொழில் வியாபாரம் திருப்தியாகவே இருக்கும். எதிர்பார்த்த பண உதவியும் கிடைக்கப்பெறுவீங்க. வாடிக்கையாளர்களை சற்று அனுசரித்து செல்வது நல்லது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க அலுவலக வேலையாக அலைய வேண்டியும் இருக்கலாம்.